நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம் பாருங்க, இன்னைக்கும் ஆணவ படுகொலை, ஜாதி ரீதியான பிரச்சனைகள், மதவாதங்கள், இதெல்லாம் தொடர்ந்து வந்து நடந்துட்டு குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அப்படி நடந்துட்டு. இதுக்கு இளைஞர் நீங்களும் கூட கேட்டிருப்பீங்க, நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரைப்பா, நாங்கெல்லாம் அப்படிப்பா அப்படின்ற மாதிரியான வாக்குவாதங்களும் அப்படியான ஒரு அறிமுகங்களும் கூட, நண்பர்கள் நண்பர்கள் அறிமுகம், நாங்களும் ஆண்ட பரம்பரை அப்படின்ற பேச்செல்லாம் கூட நடந்தது சென்னையில. இப்ப அதெல்லாம் சென்னையில இல்ல, பொதுவா மற்ற இடத்துல. ம்.
அப்பா அம்மாவை தவிர வேறு யாருமே தான் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. மாமாவும் நினைக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்களும் நினைக்க மாட்டாங்க, நண்பர்களும் வந்து அதுக்கு அடுத்த கட்டம் தான்.
ம். இப்படி பண்ணாலும் தான் ஆணவ படுகொலை நடந்துட்டு இருக்கே. குடும்பத்தாளுங்களை அண்ணன் தம்பி அப்பா யாருன்னு பார்க்காம, பெத்த பொண்ணானாலும் பெத்த பிள்ளையா இருந்தாலும் எந்த இடம்னு பார்க்காம வெட்டி போடுறதுக்கும் தயாரா இருக்கிறாங்க இல்லையா?
அவர்களை வந்து நம்ம மனிதர்களாக வந்து கன்சிடர் பண்ணுறதே வந்து தவறான ஒரு விஷயம். யாருமே வந்து பிரச்சனையை வேணும்னே வாண்டடாக போய் தேடியோ யாரும் வந்து அதுக்கெல்லாம் போகிறது கிடையாது.
சரி.
சந்தர்ப்ப சூழ்நிலையும் ஒருத்தர் அதை மாற்றுது.
ம்.
அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுறவங்கள சில அரசாங்க அதிகாரிகள்.
Info four Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இளைய சமுதாயம் எங்க போயிட்டு இருக்கு? இளைய சமுதாயத்தினர் தான் வருங்காலத்தை கட்டமைக்க போறவங்க, இவங்க தான் தேசத்தின் தலைவர்களாக போறாங்கன்ட்டு எவ்வளோ பாடங்கள் சொன்னாலும் இன்னைக்கு இளைய சமுதாயம் அழிந்துட்டே தான் வருது. தொடர்ந்து இதை பத்தி பேசுறதுக்காக என்னிடையே தேசிய புரட்சிகர மக்கள் இயக்கத்தை சேர்ந்த திரு ஜெகதீஷ் அவர்கள் நம்மிடையே இருக்கிறாங்க. இது ஒரு இயக்கம், எந்த கட்சியும் சார்ந்ததில்ல, கட்சிக்கு அப்பாற்பட்டது. ஆனாலும் இதுக்குள்ளே இருந்து இளைஞர்களுக்கு பல மோட்டிவேஷனும் விழிப்புணர்வுகளையும் இதனால் அவங்களுடைய ஃபியூச்சரை பாதுகாக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து திரு ஜெகதீஷ் அவர்கள் பண்ணிட்டு வராங்க. தொடர்ந்து ஜெகதீஷ்ட பேசலாம் வாங்க. வணக்கம் ஜெகதீஷ், நிகழ்ச்சியில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக.
ஸோ இன்னைக்கு நான் ஆரம்பிக்கும் போதே அப்படிதான் ஆரம்பித்தேன். எங்கே போயிட்டு இருக்கு இளைய சமுதாயம்? இளைஞர்கள் எங்கே போயிட்டு இருக்காங்க? எங்கனாலும் வன்முறை, பிரச்சனை, சண்டை, ரவுடி, அடாவடித்தனம் இதெல்லாம் நடந்துட்டு தான். எல்லா இளைஞர்களும் நம்ம சொல்ல முடியாது, ஒழுக்கமான பிள்ளைங்களும் இருந்துட்டு இருக்காங்க. எதை நோக்கி போயிட்டு இருக்கு இளைய சமுதாயம்? இதுக்கு என்ன தீர்வு? நீங்க வந்து இவங்களெல்லாம் வந்து ஆதரிச்சுட்டு இவங்கள அரவணைச்சிட்டு ஒரு பக்கமா கொண்டு போகணும்னு பார்க்கக்கூடிய இயக்கத்தை சார்ந்து இருக்கிறீங்க நீங்க. உங்களுடைய பங்கு இது எப்படி இருக்கு சொசைட்டில? உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? அதை பத்தி சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா எல்லா காலகட்டத்திலும் எல்லாருமே அதை கடந்து தான் வந்திருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இப்போ இன்னைக்கு யங்ஸ்டராக இருக்கவங்க அவங்க ஒரு லிமிட்டுக்கு மேலே போய் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வயசுக்கு மேலே போயிட்டாங்கன்னா ஒரு பொறுப்புணர்ச்சியும் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க.
கண்டிப்பா.
இந்த பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ள இருக்கவங்க தான் நம்ம யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சொல்கிறோம்.
ஓகே. ம்.
அவங்கள வந்து யார் சொன்னாலும் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு இதுக்குள்ள நம்ம வந்து எடுத்துகிட்டு வரோம். இன்னைக்கு ஆனால் நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய காலத்தை விட எயிட்டிஸ் நைன்டிஸை விட இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பொறுப்புணர்ச்சி வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு அதிகமாக இருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்லி ஆகணும்.
ம். சொல்றீங்க. ம்.
ஏன்னா அந்த காலகட்டத்தில் காலேஜ் ஸ்கூல் முடிப்பாங்க, காலேஜுக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போவாங்க.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு ஸ்கூல் ப்ளஸ் டூ முடிச்சோடனே பசங்க வேலைக்கு போகிறாங்க, ரேப்பிடோ ஓட்டுறாங்க, ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டுறாங்க.
ம்.
ஸோ கடமை உணர்ச்சி அதிகமாக தான் ஆயிருக்கு. தவிர என்னை பொறுத்த வரைக்கும் குற்றங்கள் வந்து இன்னைக்கு கிடையாது, ஆதி காலத்துலேருந்தே குற்றங்கள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது, வன்முறைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம். ம்.
ரத்தம் சூடாக இருக்கும்போது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கும்.
இல்ல, இப்ப யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து இவ்வளோ ஆரம்பத்திலேயே வேலைக்கு போறாங்கன்றது இவங்களுடைய இந்த பொறுப்புணர்ச்சி அப்படின்னு சொல்றதா, வாழ்வியல் சூழ்நிலை அப்படி மாறி இருக்குன்னு சொல்றதா? இன்னைக்கு சமுதாயத்துல அந்த ஒரு தேவைகள், வறுமை, குடும்ப சூழ்நிலை இதெல்லாம் வந்து அப்பவே இவங்களை வந்து கஷ்டத்தை அனுபவிச்சு வேலைக்கு போகணும்னு தூண்டுதா? இல்ல வந்து இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே ஆனாலே வந்து வேலைக்கு போகலாம் மேஜர்.
சரி.
ஸோ வேலைக்கு வந்து அரசாங்க வேலைக்கு அப்ளை பண்ணலாம்.
ம்.
எல்லாமான ஃபியூச்சர்ஸுமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்குது. வறுமைன்றது வந்து அளவுகோல் இருக்குது, ஒருத்தருக்கு ஒரு ஒரு லெவலில் வந்து வறுமை இருக்குது. ஆனால் வேலைக்கு போய் தான் ஆகணுன்ற கட்டாயமும் சில பசங்களுக்கு வந்து இருக்குது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி கட்டாயத்தில் இருக்கிற பசங்க அவங்களுக்கான தேவையை நோக்கி அவங்க போய்கிட்டே தான் இருக்காங்க. யாருமே வந்து பிரச்சனையை வேணும்னே வாண்டடாக போய் தேடியோ யாரும் வந்து அதுக்கெல்லாம் போகிறது கிடையாது.
சரி.
சந்தர்ப்ப சூழ்நிலையும் ஒருத்தர் அதை மாற்றுது.
ம்.
அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுறவங்கள சில அரசாங்க அதிகாரிகளும் காவல்துறை ஆட்களும் அவங்கள விடுறது கிடையாது.
ம். ம். ம்.
இது இயல்பாக ஒரு ஒரு குத்து மதிப்பாக அப்படி வந்து நம்ம ஒரேடியாக சொல்ல முடியாது, காவல்துறையே வந்து இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு.
ம்.
ஒரு சில எல்லா இடத்துலையுமே பிரச்சனை இருக்குது, எல்லா இடத்துலையுமே நல்லவங்களும் இருக்காங்க, எல்லா இடத்துலையுமே கெட்டவங்களும் இருக்காங்க.
ம்.
இன்றைக்கி இப்போ நம்ம சமீபத்தில் ரெண்டு மூணு தம்பிங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறோம், தெரியாமல் தப்பு பண்ணிட்டானுங்க.
ம்.
அவர் ரிப்பீட்டடாக அவங்களை கூப்பிடுறது காவல்துறை, இந்த ஏரியாவா இந்த ஃபெயில் ஆகிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஆஹாஹா. ஒன்ஸு கேஸ் ஃபைல் ஆயிடுச்சு, அடுத்தடுத்து நமக்கு ஆள் வேணும்னும் போது அவங்கள கூப்பிட்டுக்கிறது.
அவங்கள கூப்பிட்டு நீ பண்ணியா பண்ணியா அப்படின்றப்ப அவன் மனநிலை என்னவா இருக்கும்?
ம். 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 ம்.
ஸோ அவனோட பெற்றோரோட மனநிலை என்ன இருக்கும்? இப்போ சில ஃபேமிலிலாம் இருக்கும், ரொம்ப ஆக்டிவ்ஸாக இருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே போலீஸ் வரக்கூடாதுலாம் நினைக்கிற ஃபேமிலியெல்லாம் இருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ. ம். ம்.
அவன் வந்து ஒரு எதாச்சும் ஒரு தப்பு பண்ணியிருப்பான், அதை அவன் தெரிஞ்சும் கூட பண்ணியிருக்க முடியாது, அவனாக அதில் சேர்க்கப்பட்டிருப்பான்.
ம். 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 ம்.
அவனோட வாழ்க்கையில் சீரழிஞ்ச கதைலாம் நிறைய நம்ம வந்து குற்றங்களில் பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான் வந்து பசங்களை வந்து மாற்றுது. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவோட அவேர்னஸ் வந்து ரொம்பவும் வந்து பெரிய லெவலில் இருக்குது.
ம்.
ஸ்கூல் ட்ரெஸ்லேயே இன்ஸ்டாகிராமில் போய்ட்டு இன்ஸ்டா ரீல்ஸ் பண்ணி, ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்குது. ஸ்கூலுக்கு ஃபோனுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிற சூழ்நிலை வந்து கொரோனா வந்து எல்லாருக்கும் வந்து கற்றுக் கொடுத்துச்சு.
ம்.
ஃபோன்லேயே வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தாச்சு நம்ம.
ம்.
ஸோ இப்போ என்னென்னா எல்லா டெக்னாலஜியுமே டெவலப் பண்ணதுனால நம்ம வந்து ஃபோனை பார்த்தா படிக்கிறோம், கூகுள் நமக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ சம்டைம்ஸ் சேம் அதில் நம்மளுக்கான விளைவுகளும் வந்து இருக்குது.
ம். கரெக்ட்டு.
ஸோ அதை பார்த்து தான் பசங்க கெட்டு போகிறாங்க, அதிலே அடிக்ட் ஆகுறாங்க.
ம்.
சில கேம்ஸில் அடிக்ட் ஆகி கிட்டத்தட்ட நம்ம நிறைய இதுவெல்லாம் பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ இறப்புகள் இருக்குது, பண மோசடிகள் நடக்குது.
ம். ம்.
ஸோ ஒரு ஒன்றில் நல்லதுன்னு ஒன்று இருந்தால் ஒன்றில் கெட்டது இருக்க தான் செய்யும். எந்த அளவுக்கு பெற்றோருடைய கணிப்பு இருக்குதோ அந்த அளவுக்கு பசங்க வந்து நல்ல வழிக்கு போயிட்டே இருக்காங்க. நிறைய நிறைய மோட்டிவேட்டர்ஸ்லாம் இருக்காங்க, அதெல்லாம் பார்க்குறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க, டேலண்ட்டை வளர்த்துக்கிறாங்க.
ம். ம்.
இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் இருந்த இருக்கிறவங்க தான் இன்றைக்கி இன்ஃப்ளூயன்சஸாக மாறி இருக்காங்க. அந்த இன்ஃப்ளூயன்சஸை வச்சு தான் வந்து இன்றைக்கி எல்லா ஒரு நல்ல விஷயத்தை நோ ட்ரக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபெமிலியரான ஆள் சொன்னால் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஒரு காலத்தில் சினிமா நடிகர்களை தேடி போனவங்க எல்லாருமே இன்றைக்கி பசங்களை வச்சு யங்ஸ்டர்ஸை வச்சே விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
நிறைய இந்த அரசாங்கம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் ஸ்ட்ரீட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
காலையில் வாக்கிங் போகும்போதே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா டான்சர்ஸ் வச்சு டான்ஸ் பண்ணுறது, எப்படி எப்படிலாம் ப்ரொமோட் பண்ண முடியும், நியூ விஷயத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணுறது, இது மாதிரியான வேலைகளை வந்து அரசாங்கம் தொடர்ச்சியாக வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ யங்ஸ்டர்ஸை வந்து எந்த அளவுக்கு அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியுமோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. நம்மளுக்கும் நிறைய கனவுகள் இருக்குது. இப்போ இப்போ நம்ம ரீசெண்டாக கூட நான் ஒரு வீடியோவில் ஒன்று பார்த்தேன்.
ம். சரி.
ஒரு தம்பி வந்து பஸ்ஸில் ஃபுட்பால் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கான். அவன் என்ன ஒரு ப பன்னெண்டாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு படிப்பான். இப்போ அந்த மாதிரியான தம்பியை நம்ம வந்து அவன் மேலே கேஸ் போடுறாங்க, வழக்கு போடுறாங்க, போலீஸ் அடிக்கிறாங்க. அடித்து அதுக்கப்புறம் வந்து அவனை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புகிறாங்க.
ம்.
ஃபஸ்ட் வாட்டி வார்னிங் பண்ணுவாங்க, அது அவன் ஹீரோயிசமாக நடிப்பான் இந்த வயசு அவனுக்கு.
ம். ம். ம்.
அடுத்தது என்ன பண்ணுவான்னா ரெண்டாவது வாட்டி அதே தப்பு பண்ணுறான். அப்போ கண்டிப்பாக அரசாங்கம் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அவனை அனுப்பிச்சிடுறாங்க. என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து ரொம்ப எஃபெக்ட் எந்த அளவுக்கு வந்து அவரால் எஃபெக்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு போட்டு நல்வழியில் இளைஞர்களை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
ம். ம்.
ஸோ இப்போ அந்த மாதிரி நான் ஒரு சஜஷன் இது. இப்போ அந்த மாதிரி அந்த ஸ்கேட்டிங்கில் அவன் உயிருக்கான ஒரு ஒரு துளி கூட அவனுக்கு பயம் கிடையாது.
ம். ம்.
எப்படி பார்த்தாலும் அந்த பஸ் அறுபதுலேருந்து எழுபது ஸ்பீடில் போகிற பஸ்ஸில் அவன் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தேய்ச்சிக்கிட்டே போகிறான் காலை.
கண்டிப்பா, கண்டிப்பா. <laughs> இல்ல.
எந்த ஒரு அச்சுறுத்தலுமே அவனுக்கு கிடையாது. இத்தனைக்கும் வண்டியில் நடுவில் வண்டிங்கெல்லாம் வந்துகிட்டே இருக்கு.
ம்.
அவனை மாரி ஆட்களை தேர்ந்தெடுத்து நம்ம கவர்மெண்ட் அவனை ஊக்கத்தொகை கொடுத்து அவனை ஸ்கேட்டிங்க்கு அனுப்பிச்சோம் அப்படின்னா அவன் கிட்டத்தட்ட பெரிய லெவலில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தண்டனை கொடுக்கறதுக்கு பதிலாக
இல்ல, கவர்மெண்ட்டுக்கு இதுதானே வேல இல்லையா? இவங்கள சீர்திருத்தணுன்றது தான் ஒரு கான்செப்ட் அவங்களுக்கு. இப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ஒரு அவேர்னஸ் வேணும் இல்லையா? அவங்களுக்கு அந்த ஒரு பயம் வேணும் இல்லையா? எவ்வளோ வேல இருக்கு. அரசுக்குன்னு நெறைய வேலைகள் இருக்குதே.
இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து நீதித்துறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களை வந்து ஜட்ஜ் வந்து கேட்பாங்கல்ல, இவங்க கூட்டு போய் எவிடன்ஸோடு வந்து ஜட்ஜு கிட்டே ப்ரொசீட் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஜட்ஜு கிட்டே ப்ரொடியூஸ் பண்ணும்போது இவன் இந்த தப்பு செஞ்சுருப்பான்னு சொல்லிட்டு இவன் சிறைசாலைக்கு போனால் திருந்திடுவான் அப்படின்ற நோக்கத்தோடு தான் சிறைசாலை இருக்குது.
ம்.
போலீஸ் அடிக்க போகிறது கிடையாது, அடிக்கக்கூடாது, அடிக்க மாட்டாங்க.
ம். ம்.
அவனை திருந்ததுக்கான ஒரு ஒரு டைம்.
ம்.
சிறுவர் சீர்திருத்த பள்ளி என்னென்னா சிறுவர் சீர்திருத்தணும்.
சீர்திருத்தம். ம்.
சீர்திருத்த இடத்துல அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது.
ம். ஆ, ஆ.
ஸோ அந்த ஆக்டிவிட்டீஸ் மூலியமாக இவன் இந்த மாதிரி பசங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுமே தவிர, இவன் டேலண்ட்டை கண்டுபிடிச்சி இந்த டேலண்ட் ஊக்கத்தொகை கொடுத்து இவனை ஊக்கப்படுத்தணும்.
இவன் டேலண்ட் என்னன்னு கண்டுபிடிச்சு. எஸ். ம்.
சிலர் சொல்லுவாங்க, வீட்டில் அடங்க மாட்டான், ஊர் தான் அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம், ம்.
ஊருன்றது வந்து வீட்டை தாண்டிட்டாலே கவர்மெண்ட்டு தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ கவர்மெண்ட்டு தான் இதை பண்ணி ஆகணும். தனியார் துறை நிறைய ட்ரஸ்ட்டுங்க எல்லாமே எடுத்து எல்லாமே பண்ணாலும் கூட இந்த மாதிரியான விஷயங்கள், ஏன்னா இது ரொம்ப ரேர் அண்ட் ரேர் கேஸ் தான்.
ம், ம், ம்.
நிறைய குற்றச்செயல் பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் அடிப்படை இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலேருந்து தான் அவன் அடுத்தது வந்து ஜூனியருக்கு போகிறான், அதுக்கு அடுத்தடுத்து அப்படி டெவலப் ஆகுறான் அவன்.
ம், ம்.
ஸோ இங்கேயே அவனை நம்ம திருத்திட்டோம், வேரை கட் பண்ணி விட்டுட்டோம், அவனை ஒரு நல் வழிக்கு திருத்திட்டோம் அப்படின்னா அப்போ அவனோட லைஃப் ஸ்டைலே மாறிடும்.
ம், ம், ம்.
நிறைய ஃபுட்பால் ஆடுற பசங்க, நிறைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் ஆடுற பசங்க, கிரிக்கெட் ஆடுற பசங்க, இவங்க எல்லாருமே ஒரு கிரிக்கெட் ஆடுவாங்க, ரெண்டு டீமுக்குள்ளே சண்டையாகும், அடிச்சுப்பானுங்க, போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க, ஜெயிலுக்கு போயிடுவாங்க.
ம். ம்.
ஒரு எல் இங்கே இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடிப்படையே வந்து தானாக எதுவும் நடக்கிறது கிடையாது, இயற்கையாக தான் வந்து அவங்கள வழி நடத்துது, காண்பிக்குது.
ம், ம். குற்றவாளிகளா காண்பிக்கப்படுறாங்க. இந்தியா வந்து நம்ம தேசம் ஒரு பரந்து விரிந்த தேசம். தமிழ்நாடு வந்து அதில வந்து ந- நிறைய திறமைவாதிகளையும், நிறைய நான் என்ன சொல்றது? இன்னும் கூட யோசிக்கக்கூடிய மனிதர்கள் உருவாகக்கூடிய ஒரு ஒரு ஸ்டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம் பாருங்க. இன்னைக்கும் ஆணவ படுகொலை, ஜாதி ரீதியான பிரச்சனைகள், மதவாதங்கள் இதெல்லாம் தொடர்ந்து வந்து நடந்திருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட பகுதியில அப்படி நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இளைஞர்கள் நீங்களும் கூட கேட்டிருப்பீங்க. நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரைப்பா, நாங்கெல்லாம் அப்படிப்பா அப்படின்ற மாதிரியான வாக்குவாதங்களும், அப்படியான ஒரு அறிமுகங்களும் கூட நண்பர்கள் நண்பர்கள் அறிமுகம், நாங்களாம் ஆண்ட பரம்பரை அப்படின்ற பேச்செல்லாம் கூட நடந்துட்டு சென்னையில இப்ப அதெல்லாம் சென்னையில இல்ல, பொதுவா மற்ற இடத்துலலாம் இருக்குது. இப்படி ஜாதி ரீதியா வந்து இளைஞர்கள் அந்த போக்குல போறது, மத ரீதியான போக்குல போறது, ஆணவ படுகொலை அந்த போக்குல போறது, இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கான வழிகள், இதுக்கான சீர்திருத்தங்கள்லாம் என்ன உங்களுடைய பார்வை?
இப்போது மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ சாதி மேலே எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது, அதில் நம்பிக்கையும் கிடையாது.
ம்.
ஸோ மதவெறியான உடல் இது வந்து இப்போ தான் வந்து ரீசெண்டாக தான் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பெரிய மதவாதம்லாம் கிடையாது.
ஆமா. ம். ம்.
நம்ம அதை நம்ம போய் பாயியில் பிரியாணி சாப்பிட்றதும், கிறிஸ்மஸ்க்கு நம்ம கேக் கொடுக்குறதும், ஸோ இந்த மாதிரியான இயல்பான விஷயங்கள் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம்.
கண்டிப்பா.
இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு, இந்த சாதி சாதின்ற வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்டேஜ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
நம்மளுக்கு அதுக்கான அவேர்னஸ் கிடையாது.
ம்.
ஸ்கூலில் கணக்கு எடுக்க எடுக்கிறாங்க, பசங்கிட்ட கேட்குறாங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் காலேஜ் சர்டிஃபிகேட் கிடைக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான ஒரு பேசிக்ஸில் தான் வந்துட்டுருக்கு. இதை என்னென்னா நம்ம இப்போ நான் ப்ராப்பர் சென்னை, சென்னையில் தான் நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம்.
ம்.
நம்மளுக்கு அதை பற்றியான பெருசாக எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ம்.
இந்த நம்ம ஊர் சைடில் நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ ரீசெண்டாக கூட ஸ்ரீபெரும்புத்தூரில் தாண்டினீங்கனாலே அங்கே ஒரு ஒரு தெருவுக்கு என் தெருவில் நீ வரக்கூடாது, ஊரும் சேரியுமா இன்னமும் பிரிஞ்சு தான் இருக்குது.
ம். ஆஹாஹா. இன்னும்.
அதை வந்து மாற்று கருத்தே வந்து இல்லை, நான் தமிழ்நாடு ரொம்ப சுத்தமாக இருக்குது அவ்வளோ, இந்தியா முழுவதுமே சாதி வந்து பிரிஞ்சு தான் இருக்குது.
ம். ம், ம்.
இந்தியா முழுவதுமே சாதி சாதிகளாக தான் பிரிஞ்சு பல்வேறு சாதிகளாக பிரிஞ்சு இருக்குது. தாழ்த்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவனாவே தான் இருக்கிறான். இன்றைக்கும் நிறைய கேசஸ் ரெஃபரலுக்கு இருக்குது. ஊராட்சி மன்ற தலைவர் வந்து தாழ்த்தப்பட்டவங்க வந்துடுவாங்க, அவங்க நின்றுட்டு இருக்கிற காட்சி ஒன்றும் பார்த்துட்ருக்கோம்.
ம்.
ஸோ அவங்கள உட்கார வைக்க மாட்றாங்க.
ம்.
ஸோ துணைத் தலைவராக வந்து சீட்டில் உட்காடுறாங்க.
ம்.
ஸோ இதுக்கு நம்மளோட முதலமைச்சர் ரொம்ப தெளிவான தீர்வுகள்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். மாற்றங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம இப்போ இப்போ நீங்கள் கேட்குறீங்க, சோஷியல் மீடியா இருக்கிறதுனால மட்டுமே தான் இந்த விழிப்புணர்வு நம்மளுக்கு இருக்குது. நீங்கள் கேட்குற கேள்வி வந்து நம்ம ஃப்ரீடமாக நம்மளால் பதில் சொல்ல முடியுது.
ம்.
இதே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துங்க, அப்போ எந்த அளவுக்கு இருந்திருக்கும்.
கண்டிப்பா. ம்.
ஸோ நம்ம நம்ம வரலாறு எடுத்து பார்த்தோன்னா டாக்டர் பீமாராவ் அம்பேத்கரோட வாழ்க்கை வரலாறுல எத்தனை தண்ணி குடிக்க முடியாது, குளத்துல இறங்க முடியாது, ஸோ வெளியே கோணி போட்டு உக்காந்துருக்கிறாரு.
ம். ம். ம்.
ஸோ இது இது என்னென்னா ஒவ்வொரு எல்லா தலைவர்களுமே சாதி வேணான்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
தலைவர்கள் சாதி வேணாம் தான் சொல்கிறாங்க. தன்னுடைய சுய லாபத்துக்கோசம் சாதியை பயன்படுத்துகிற தலைவர்கள் இப்போ அதிகமாகிட்டே இருக்காங்க.
இப்ப அதிகமாயிட்டே இருக்காங்க.
இப்போ அதிகமாகிட்டே இருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த காலகட்டத்திலேருந்து இருக்கிறாங்க. இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரியுது நம்மளுக்கு.
ம். ம்.
ஸோ நம்மள இந்த கேமரா, இந்த இந்த டெக்னாலஜி இது மூலிமா தான் வந்து நம்மளுக்கு நாகர்கோயிலில் நடக்கிற விஷயம் நம்மளுக்கு இங்கேருந்தே நம்ம வந்து பார்த்துறோம்.
கரெக்ட்.
தூத்துக்குடியில் நடக்கிற விஷயம் நம்ம இங்கேருந்தே பார்த்துறோம்.
ம்.
நம்மளால் ஆதரவு தெரிவிக்கும். ஆனால் தடுக்கிற இன்னும் இதில் நம்மளால் இல்லை.
இல்ல, இல்ல.
அது முடிஞ்ச அப்புறம் தான் நம்மளால் போக முடியுதே தவிர அங்கே நடக்கிற பிரச்சனையை எடுத்து முன் முன்கூட்டியே நம்மளால் வந்து தீர்வு காண முடியல.
ம். ம். அதுதான். இப்ப சாதி அப்படின்னும்போது இந்த சின்னதுரை இந்த விஷயம்லாம் வந்து நமக்கு எப்பவுமே மறக்க முடியாத ஒண்ணு. அது ஸ்கூல் ஸ்டேஜ்ல பாருங்களேன், ஒரு ஒன்பதாவது, பத்தாவது படிக்கக்கூடிய அந்த வயசுலயே வந்து அவங்களுக்குள்ள அது ரத்தத்துல ஊறக்கூடிய ஒரு விஷயமா போயிட்டுருக்கு.
அது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தம்பி பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் மார்க் எடுத்திருக்காங்க.
இப்ப பாருங்களேன். ஆ பாருங்க.
ஸோ இப்போ அந்த தம்பிக்கான ஆனால் என்ன பாதிப்புன்றது பாதிப்பு தானே, பாதிப்புன்றது பாதிப்பு.
பா கண்டிப்பா, கண்டிப்பா.
இது வந்து வே
நூலிழையில உயிர் தப்பிச்ச ஒரு பிள்ளை தானே அது.
இன்னைக்கு வந்து அது தெரிஞ்சிருச்சு. தெரியாத எவ்வளோ பேர் இருக்காங்க, நியூஸுக்கு வராமல் எவ்வளோ பேர் இருக்காங்க.
இருக்காங்க. கண்டிப்பா. நெறைய இருக்குது பார்த்தீங்களா?
ஸோ இதுக்கு வந்து ஒரே தீர்வு என்னன்னா, இந்த ஜென்ரேஷன் இது வந்து எப்படி பிளட்டில் தான் அது வருதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறாங்கல்ல, அது அடுத்த தொடர்ச்சியாக அந்த ரத்தத்துலேயே வந்துக்கிட்டே இருக்குது.
ம்ஹ்ம். ம்.
இது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அதுக்கு ஒரே தீர்வு மாற்று சாதி திருமணம் மட்டும்தான்.
ம். ம்.
இது மட்டும்தான் தீர்வாகவே இருக்கும். இதுவும் ஒரு தீர்வாக இருக்கும்.
அப்படி பண்ணாலும் தான் ஆணவ படுகொலை நடந்துட்டு இருக்கே. குடும்பத்து ஆளுங்கள அண்ணன், தம்பி, அப்பா யாருன்னு பார்க்காம, பெத்த பொண்ணானாலும், பெத்த பிள்ளையா இருந்தாலும், எந்த இடம்னு பார்க்காம வெட்டி போடுறதுக்கும் தயாரா இருக்கிறாங்க இல்லையா?
அவர்களை வந்து நம்ம மனிதர்களாக வந்து கன்சிடர் பண்ணுறதே வந்து தவறான ஒரு விஷயம்.
ம். ம்.
ஏன்னா இப்போ என்ன நம்ம வீட்டில் ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறோம், அதுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துச்சு. அந்த நோய் வந்துச்சுன்றதுக்கோசரம் நாயை வந்து டாக்டர் சொல்லுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு இது கதை, இது நீங்கள் எதனா பண்ணிவிடுங்க, தூக்கி போட்டுருங்க, இல்லை புதைச்சிருங்க, இல்லை நீங்களே எதனா சாப்பாடு வச்சுருங்க சொல்லும் போதே நம்மளுக்கு மனசு ரொம்ப பதக்கும்.
பதைக்கும். ம்.
இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்த ஒரு ஐந்தறிவு ஜீவனுக்கே நம்ம வந்து அவ்வளோ ஈவு இறக்கம் நம்ம காட்டும் போது, தான் வழியில் வந்த பொண்ணு, தான் சொந்த ரத்தம், தான் வழியில் வந்த பையன் சொந்த ரத்தம், அவர்களை கொலை பண்ணுற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றப்ப அவர்கள் மனிதர்களாகவே நம்ம வந்து எப்படி அவங்கள கன்சிடர் பண்ண முடியும்?
ம். கரெக்ட்டு.
அவர்கள் மனிதர்களே கிடையாது, மிருகங்கள் தான் அவங்க.
ம். ம்.
ஏன்னா தான் பொண்ணை விட அவங்களுக்கு வந்து ஜாதி தான் முக்கியம் அப்படின்னா, அவங்க அந்த ஜாதி வந்து யாருன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என் ஊர் உலகம் என்ன பேசும், ஸோ ஊருக்கோசம் தான் அவங்களாம் வாழ்கிறாங்க.
ம். ம். ஆனாலும் இன்னும் ஜாதி வாரியா, ஜாதி பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்துல அரசாங்கமே நுழைய முடியல அப்படின்றத நீங்க ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து அரசாங்கம் என்பது வந்து ஒரு ஒரு துறையும் அரசாங்கம் தான்.
ம்.
ஸோ இப்போ காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா, நான் கண்பட பார்த்தது, நான் எனக்கு தெரிஞ்சவங்க நடந்த விஷயம் நடந்தது. ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். பொ பொண்ணு வீட்டில் ஓகே, பையன் வீட்லேயும் ஓகே. ஆனால் பையன் பையன் வீட்டிலேருந்து பொண்ணு கேட்க போகிறாங்க. அந்த ஊர் தெருவில் நான் நாட்டாம மாதிரி ஒரு பத்து பேர் உட்காந்துருக்காங்க. ஏய், நீங்கள் எப்படி எங்கள் கிராமம் உள்ள வரலாம், நீங்களாம் தெருவுக்கு வெளியே தான் நிற்கணும்னு சொல்லிட்டு பொண்ணு கேட்க போனாங்க.
ஆ. ஓ!
எல்லோரும் அடித்து அனுப்பிச்சு இது பண்ணுறாங்க.
ம். ம்.
இவங்க அப்படியே போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ்கிட்ட வந்து இந்த மாதிரி எங்களை அடிச்சிட்டாங்க, நீங்கள் ஏன் அங்கே போனீங்கன்னு தான் ஃபஸ்ட்டு கேள்வி போலீஸ் கேட்குற கேள்வி.
போலீஸ் கேட்குறாங்க. ஆ. ஓ! ஓ!
அப்போ போலீஸுன்றது யாருன்னா அரசாங்கம் தான்.
ம். ம்.
இப்போ போலீஸ் என்ன கேட்குறா, நீங்கள் ஏன் அங்கே போனீங்க?
ம். ம்.
அவங்க என்ன கேட்டிருக்கணும், உன்னை யாரும் வர வேணாம்னு சொன்னா வா நான் கூப்பிட்டு போகிறேன்,
என்ன பண்ணணும்னு அடுத்த ஸ்டெப்ப பார்க்கணும் இல்லையா?
இதை இதை தானே பார்த்துருக்கணும்.
ம். ம்.
ஆனால் அதை பார்க்கல, நீ ஏன் அங்கே போன அப்படின்ட்டு.
ம். ம்.
அதுக்கு அதுக்கப்புறம் அது பப்ளிசிட்டி ஆகுது, மீடியாவுக்கு நியூஸ் போகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இன்னைக்கு குழந்தை இருக்குது. ஸோ இதுதான் சமூக மாற்றம், இப்படி தான் மாறுது.
ம். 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 நைஸ்.
அதுக்கு முழுக்க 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 மீடியா தான்.
சமூக மாற்றம் இல்லையா? சமூக மாற்றம். இது முக்கியமா தேவையான ஒண்ணாச்சே. மாற்றம் ஒன்று மாறாததுன்னு சொன்னீங்க.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு மாற்றம் நடந்துச்சு, இவங்களுக்கு அரசாங்கம் உதவி செய்யுது, அரசாங்கம் ஊக்கத்தொகை இருக்குது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
மாற்று சாதி திருமணம் பண்ணால் அரசாங்கத்தோட ஊக்கத்தொகை இருக்குது.
ம். ம்.
ஸோ இப்போ என்னென்னா இங்கே ரத்தம் கலந்துடுச்சுல, இங்கே ஆண்ட பரம்பரையாக எந்த பரம்பரையாக வேணா இங்கே ரத்தம் கலந்துச்சுல.
ம். ம்.
இப்போ அந்த குழந்தை யார், எந்த சாதி?
அதானே.
மனுஷ சாதி, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரியான மாற்றங்களுக்கு நடக்கிறதுக்கு கலப்பு திருமணம் தான் வந்து ஒரே வழியாக இருக்கும்.
ம்.
அதுவும் ஒரு வழியாக இருக்கும். மற்றபடி எஜுகேஷன் தான் வந்து நம்மளுடைய ரொம்ப வந்து முக்கியமான விஷயம்.
கரெக்ட்டு. கரெக்ட்.
ஒருத்தன் படிச்சுட்டான் அப்படின்னா அவனுக்கு அந்த சாதின்ற ரெண்டு எழுத்துல பெருசாக வந்து தெரிய போகிறது கிடையாது.
தெரியாது. ம். ம்.
ஸோ படிப்பு தான் வந்து ஒரே ஒரு முக்கியமான ஒரு ரெமடி.
ம்.
கலப்பு திருமணத்தை தாண்டியும் கலப்பு திருமணன்றதுக்காக வந்து லவ் பண்ணிட்டோம் இழுத்துட்டு ஓடிட்டோன்றதெல்லாம் வந்து இங்கே வந்து பெரிய அதில் நம்ம சப்போர்ட் பண்ண போகிறதும் கிடையாது, அது பெரிய உடன்பாடும் கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து இப்போ பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து அவ்வளோ இது பண்ணியிருக்காங்க. நம்ம அதையும் வந்து நம்ம வந்து ஊக்கப்படுத்துகிறோன்னு கிடையாது.
ம்.
ரெண்டு பேர் மனசு ஒத்து போகுது, ரெண்டு பேர் வீட்லேயும் பேசி அதுக்குன்னு ஒரு வயசு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அதை தான் நம்ம ஊக்கப்படுத்துகிறோமே தவிர நீ லவ் பண்ணுறவங்கள அப்புறம் என்ன மீம்ஸ் போடுறாங்க, லவ் பண்ணுறவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படி கிடையாது.
<laughs>
ஸோ ஏன்னா நம்ம சைமல்டேனியஸாக டிவோர்ஸும் நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இளைஞர்கள் எல்லாருமே ஷார்ட் பீரியட் லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, டிவோர்ஸ் பண்ணுறாங்க.
ம். அவ்வளோதான். ம்.
ஸோ நம்ம அதை ஊக்கப்படுத்தலை, இங்கே சமூக மாற்றம் வரணும்.
ம். சமூகத்துல மாற்றம் வேணும் கண்டிப்பா.
அதுதான் வந்து ரொம்ப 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 முக்கியம்.
அந்த சமூக மாற்றம் வரும்போது தனி மனித மாற்றமும் கண்டிப்பா வந்தாகும். குடும்ப மாற்றங்களும் வந்தாகுது. ஒரு சொ சொசைட்டி வந்து மாற்றத்துக்குள்ள வருதுன்னும்போது, அது வீட்டுக்குள்ளருந்தே ஆரம்பிக்குது பார்த்தீங்களா?
இப்போ எந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளே வருதுன்னா, பேரண்ட்ஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ஒரு குழந்தை வந்து நல்லா வளரணும்னா அதுக்கு அவங்க தான் முக்கியமான காரணம்.
ம்.
அவன் நல்லா இருக்கணும் நினைக்கிறது அவங்க மட்டும்தான்.
ம்.
அப்பா அம்மாவை தவிர வேறு யாருமே தான் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. மாமாவும் நினைக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்க நினைக்க மாட்டாங்க, நண்பர்களும் வந்து அதுக்கு அடுத்த கட்டம் தான்.
ம்.
ஸோ ஒரு அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேர் தான் தான் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஒரு ஆயுதம்.
ம்.
ஸோ இவங்களை எந்த அளவுக்கு பசங்க பயன்படுத்திக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஸோ இவங்க அப்பா அம்மா வந்து கரெக்டான கைடன்ஸில் இருக்காங்களா அப்படின்ட்டு அவங்க வந்து இவங்க வந்து கான்வெண்ட்டில் படித்தாங்க, என் பையனும் கான்வெண்ட்டில் படிக்கணும்.
ம், ம்.
ஸோ இவங்க பெற்றோர்களே இங்கே சரியில்லைன்றது தான் இங்கே பிரச்சனை.
ஓ!
இங்கே பெற்றோர்களே வந்து என்னென்னா, ஏன் இங்கே வந்து இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் சப்போர்ட் பண்ணணும், கவர்மெண்ட் ஸ்கூல் இது பண்ணணும். ஆனால் அவங்க யாருமே கவர்மெண்ட் ஸ்கூலில் பசங்களை சேர்க்கறது இல்லை.
சேர்க்கறதில்ல. ம்.
இன்னைக்கு தமிழ்நாடை விட ஒரு வந்து அதிகமான மருத்துவக் கல்லூரி இருக்கிற மாநிலம் வேறு மாநிலம் கிடையாது.
ம், ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடை வந்து இன்னமும் டவுனாகவே பேசிகிட்டு இருப்போம்.
ம்.
இங்கே அரசியல் கட்சிங்களை பற்றி பேசிகிட்டு இருப்போம், அரசு அதிகாரிகளை பற்றி பேசிகிட்டு இருப்போம். தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. ஸோ பேரண்ட்ஸ் பசங்களுக்கு கைடன்ஸ் பண்ணி ப்ராப்பராக நீ இது பண்ணணும், இது பண்ணணும், நம்மளுக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அரசாங்கம் வந்து காலையில் எழுந்தோம், ஸ்கூலுக்கு போனோம், காலேஜ் போனோம் இருந்து வராமல் என்ன நடக்குது, பசங்களை புக்ஸ் படிக்க வைக்கிறது, நியூஸ் பார்க்க வைக்கிறது, பொது அறிவு, பொது அரசியலை திணிக்கிறதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம். ம், ம்.
இன்னைக்கு பொது வழியில் என்ன நடக்குது, இப்போ ஒரு அஞ்சு கேட்டகரி நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்போர்ட்ஸில் என்ன நடந்திருக்குன்றது ஒரு பையனுக்கு கண்டிப்பாக ஸ்கூலில் என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்கன்னு கேட்குற பேரண்ட்ஸை விட இன்னைக்கு நியூஸ் ஒரு ஒன் ஹவர் ஸ்கூல்லேருந்து வந்தப்பறம் ஒரு ஏழு மணிக்கு ஒரு நியூஸ் போட்டு காலையிலேருந்து என்ன நடந்திருக்கு, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமானது, பொலிட்டிக்கல் சம்மந்தமானது.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இப்போ இன்னைக்கு வந்து நம்ம வந்து அடுத்த சயின்டிஸ்ட் என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க, என்னென்ன என்னென்ன டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க, ஸோ நம்ம இந்தியா கவர்மெண்ட் எதுக்கான தயார் நிலையில் இருக்குது, வெளி மாநில வெளிநாட்டு நியூஸ்லாம் என்னென்ன நடந்துகிட்ருக்கு, இந்த மாதிரியான தகவல்களை வந்து பெற்றோர்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் பசங்களை பார்க்க விட்டாங்கன்னா புது நாலேஜ் ஈஸியாக வளரும்.
ம்.
இது கரெக்டாக அவங்க கைடன்ஸ் பண்ண அவங்க ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையன்லேருந்தே கரெக்டாக கைடன்ஸ் பண்ண வந்தாங்கன்னா அவன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தனியாக ஒரு கோச்சிங் சென்டர் சேர்க்கவே வேணாம்.
போக தேவையில்ல.
ஆ.
அவங்களுக்கு போய் தேவை தேவையில்லாமல் காசை கொடுத்து அதை ப்ரொமோட் பண்ண அவசியமே கிடையாது.
ம்.
அவங்க இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்தே தான் பையனை எப்படி வளர்க்குறாங்கன்றது தான் வந்து ஒரு விஷயமா இருக்கும்.
Okay, okay.
எடுத்தோடனே வந்துட்டாங்களே ஏழு மணி ஆயிடுச்சா, டியூஷன் போ டியூஷன் போ, ஹோம் ஒர்க்கை முடிச்சிட்டியா, இந்த ரெண்டு கேள்வி ரொம்ப ரொம்ப நான் எனக்கு ரொம்ப நாளாக ஒரு மனசில் தோன்ற ஒரு விஷயம்.
ம்.
அவன் ரோபோட் கிடையாது.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க போல.
இல்லை இல்லை, அது அது நான் தான் சொல்கிறேன்ல, எடுத்துக்காட்டு வந்து நான் கிடையாது.
<laughs>
ஏன்னா என்னோட பெற்றோர் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எனக்கு எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து எங்கள் அப்பா புக்ஸ் நிறைய எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு.
ம், ம்.
ஸோ அவரோட வெளிப்பாடு தான் நான்.
ம்.
ஸோ இந்த விஷயத்த ஆனால் இப்போ எங்கள் அப்பா வந்து இன்னொரு பையன்கிட்ட போய் அதை சொல்ல முடியாது, அவன் டியூஷன் பண்ணணுவாங்க.
முடியாது. ஆமா.
எங்கள் அப்பா புக்ஸை நிறைய வாங்கி கொடுத்தாரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அந்த புக்ஸோட வெளிப்பாடு தான் நான்.
ம். ம். சூப்பர்.
ஸோ அது படிக்க படிக்க படிக்கனா பொது நாலேஜ் அதிகமாக வளருது, அரசியலை நிறைய நம்ம வந்து கற்று கற்றுக்குறோம்.
ம்.
ஸோ
அரசியல சின்ன வயசுல இருந்தே கத்துக்கணுன்றீங்க அப்ப.
வாழ்வியல் தான் அரசியல் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
வாழ்வியல் தான் அரசியல். அரசியல் நம்ம சட்டமன்றம் போகிறதோ நாடாளுமன்றம் போகிறது மட்டும் அரசியல் கிடையாது.
ம்.
இன்னைக்கு வாழ்வியல் தான் அரசியல். இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரோட்டில் குண்டும் குழியுமா இருக்கும். அதை கவுன்சிலர் சரி பண்ணுவாரா, எம்எல்ஏ சரி பண்ணுவாரா, இல்லை எம்பி சரி பண்ணுவாரான்னு தெரியாது.
ம்.
எம்சிக்கு ஓட்டு போட்டால் என்ன நடக்கும், எம்எல்ஏக்கு ஓட்டு போட்டால் என்ன நடக்கும், எம்பிக்கு ஓட்டு போட்டால் என்ன நடக்கும்னு நிறைய பேர் தெரியாது.
தெரியலல்ல. ம்.
யார் இது ரெடி பண்ணணுன்னே தெரில. இது ஹைவே டிபார்ட்மெண்ட் பண்ணுமான்னு தெரில, இது ஹைவே ரோடான்னு தெரில, இந்த ஸ்ட்ரீட் லைட் யார் போட போகிறான்னு தெரில.
ம்.
நம்மளுக்கு எந்த ஒரு அடிப்படை நாலேஜ் இல்லை. ஒரு பையன் ஒரு காலேஜில் நான் போய் பேச போனேன். அந்த காலேஜில் பேச போகும்போது ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி சொன்னாங்க, இது இது பேசுங்க சார், அதை பேசுங்க சார் சொன்னாங்க. நான் ஒரு டூ மினிட்ஸ் ஓன் டாபிக் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு பேசும்போது நான் சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு ஆடிட்டோரியத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க அந்த ஆடிட்டோரியத்தில்.
ம். ம்.
எல்லாம் காலேஜ் ஃபஸ்ட் இயர் பசங்க. எத்தனை பேருக்கு வந்து இங்கே தமிழ் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேச தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ம்.
தமிழ் யாராருக்கெல்லாம் நல்லா பேசுவீங்கப்பா அப்படின்னு. கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ஆயிரத்தி நானூறு பேர் நல்லா கை தூக்கிட்டாங்க, எல்லோரும் கை தூக்கிட்டாங்க. யாரெல்லாம் இங்கிலீஷ் நல்லா பேசுவீங்கப்பா அப்படின்னு கொஞ்சம் அப்படியே ஆவரேஜாக கை தூக்குனாங்க. எல்லாருமே கான்வெண்ட்டில் படித்த பசங்க, கொஞ்சம் ஸ்டேட் போர்டில் படித்த பசங்க இருப்பாங்க. யாரெல்லாம் தமிழ் நல்லா எழுத தெரியும்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்டேன்.
<laughs> ஓ!
ஒரு பத்து பேருக்கு மேலே கையை தூக்கல.
ம்.
யாராருக்கா நல்லா இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக எழுத தெரியும்பா, எந்த ஒரு கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு லெட்ரு யாரெல்லாம் எழுதுவீங்கன்னு நூறு பேருக்கு மேலே கை தூக்கல.
ம்.
இவங்க ப்ளஸ் டூ வரைக்கும் என்ன படித்தாங்கன்னு எனக்கும் தெரியல.
<laughs>
அப்போ இந்த கவர்மெண்ட், இந்த மக்கள், இந்த பேரண்ட்ஸு இவங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு, இந்த சமூகம் அந்த பசங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கு, ப்ளஸ் டூ வரைக்கும் அவங்க என்ன படிச்சிருக்காங்க?
ம்.
ஒரு கா ஒரு சைக்கிள் காணும், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு லெட்டர் எழுதணும் தமிழில், கேட்டால் டபுள் டிகிரின்னுவான், எழுத தெரியாது, தமிழ் எழுத தெரியல.
எழுத தெரியல.
பன்னெண்டாம் வகுப்பு அவன் என்ன படித்தான்னு தெரியல.
ம்.
சரி, பேங்க்குக்கு போகிறான், பேன் கார்டு மிஸ் ஆயிடுச்சு, செக் புக் மிஸ் ஆயிடுச்சு, லெட்டர் எழுதி கொடுத்துருவாங்க மேனேஜர் சொல்கிறாரு. அவன் காலேஜ் ஃபஸ்ட் இயர் பையனாக இருப்பான், இங்கிலீஷில் லெட்டர் எழுத தெரில. கேட்டால் அந்த ஸ்கூலில் படித்தேன் இந்த ஸ்கூலில் படித்தேன்னு சொல்லுவான். அப்போ என்ன வந்து இவங்களுக்கு வந்து கல்வி வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குன்னு ஒன்றுமே எனக்கு புரியல. என்ன எஜுகேஷனல் சிஸ்டம் இங்கே இருக்குன்னு ஒன்றும் புரியல. தமிழையும் எழுத தெரியல, இங்கிலீஷும் எழுத தெரியல, இங்கிலீஷும் பேச தெரியல. இன்டர்வியூவில் போனால் கஷ்டப்படுறான். ஆனால் எல்லாம் மெட்ரிக்கில் தான் படிக்கிறாங்க, எல்லாம் சிபிஎஸ்சியில் தான் படிக்கிறாங்க. அப்போ என் காலேஜ் போய் அவங்க என்ன பண்ணுவாங்க? ப்ளஸ் டூ வரைக்கும் அவங்க என்ன படித்தாங்க? மக்கப் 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 மக்கப்.
மக்கப். ம்.
இதுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறது யார்? பேரண்ட்ஸ்.
ம்.
ஸ்கூலில் என்ன நடந்ததுன்னு கூட கேட்கறதுக்கான டைம் இல்லாத பேரண்ட்ஸ்லாம் இங்கே இருக்காங்க. எதுக்கு ஓடுறோன்னு சொல்லிட்டு டைம் இல்லாத பேரண்ட்ஸும் இங்கே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம சீர்திருத்தினா மட்டும்தான், நீங்கள் சொன்ன மாதிரி சுய சேவை நம்மளை நம்ம மாற்றிக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே நம்மளை மாற்றினா மட்டும்தான் நம்ம இன்னொருத்தரை கேள்வி கேட்க முடியும், அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியும். ஒரு பையன் படித்து அரசாங்கத்தை கேள்வி கேட்குற அளவுக்கு ஒருத்தன் தயாராகிட்டான். அரசாங்கம்னா
அரசாங்கமே சரியா இருக்குதுங்களாங்க? நீங்க அரசாங்கத்த கேள்வி கேட்கிற ஒரு தனிநபர் உருவாயிருக்காங்க. அரசாங்கம் சரியா செயல்படுதா? அரசு அதிகாரிகள் சரியா செயல்படுறாங்களா?
அதுதான் சொல்கிறாங்களே, ஒரு இடத்துல நல்லவங்கன்னு இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல கெட்டவங்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. சின்சியராக எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க, டூ ஹவர்ஸில் சைன் போட்டு வீட்டுக்கு போகிற ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து எல்லா படத்தில் தான் நம்ம சினிமா தானே நம்மளுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுக்குது.
சரி.
ஸோ சினிமா தான் வந்து நம்மளுடைய அது சொல்லுது, வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறது சினிமா தான்.
சரி.
ஸோ அதை யாரும் அப்போஸ் பண்ணுறது கிடையாது, ரசிக்க தான் செய்யணும்.
ம்.
அரசு அதிகாரிகள் அந்த படத்தை பார்ப்பாங்க, அரசு அதிகாரிகளை குறை சொல்லியிருப்பாங்க, ஆனால் அந்த படத்தை பார்ப்பாங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸை குறை சொல்லியிருப்பாங்க அந்த படத்தில், ஆனால் போலீஸ் அந்த படத்தை பார்த்து ரசிப்பாங்க. ஏன்னா அது ஏற்றுக்கொள்கிறாங்க, அது நடைமுறையில் இருக்குது.
ம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.